அந்த சின்னம் கிட்டத்தட்ட இன்னைக்கு கேஸ் மூலமா எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் பாஜக கிட்ட இருக்கு. அப்போ பாஜகவுக்கு அதிமுக மேல இருக்கக்கூடிய ஒரு ஹோல்டு தான் அந்த சின்னம். அதற்கான கைப்பிடி இடுக்கி தான் வந்து நம்மளுடைய ஓபிஎஸ். அதனால அவர் அந்த கேஸை விட்ரா பண்ண மாட்டார். கேஸை விட்ரா பண்ணலைன்னா அவரால் கட்சி ஆரம்பிக்க முடியாது. இப்போ அவர் வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார், இப்போ ஏடிஎம்கே ஃபேக்ஷன் 2 இல்லை ஏஎம்டிகேன்னு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கேஸ் போட முடியாது. ஏடிஎம்கேயோட சின்னம் அவங்களுக்கு போயிடும். அவர் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவர் வேற கட்சி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதிமுக சின்னம் வந்துடும். ஸோ அவர் அதை பண்ண மாட்டார், அவர் வெயிட் பண்ணுவார். ரெண்டாவது, கட்சியும் ஒன்று இல்லாமல் தவெக கூட போய் எப்படி கூட்டணி கேட்பீங்க? சரி, கூட்டணி கேட்குறேன்னா உள்ளே போய் நான் கட்சியில் இணைஞ்சிக்கிறேன், என்னை வந்து தேனி மாவட்ட செயலாளராக போடுங்க, இல்லை மாநிலத்தில் இந்த போஸ்டிங் கொடுங்க நான் கேட்க முடியும். துணை முதல்வராக இருந்தவர், அதுக்கப்புறம் துணை முதல்வராக இருந்திருக்கிறாரு, அந்த கட்சியோடைய பொருளாளர் அளவுக்கு ஆஃபர் வந்து தூக்கி போட்டவர். தலைமை பண்பு தான், தலைமை பொறுப்பு தான் வேணும், முதல்வர் பதவி தான் வேணுன்ற நெகோசியேஷன்ல இருந்தவர் இன்னைக்கு இப்படி இறங்கி போறதுக்கு அவருக்கு வேலிட் இல்லை. அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் அது டிசம்பருக்கு மேல.